நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் ராகு பகவானும் இருக்கா. ரிஷப ராசியில் பார்த்தேலையானால் உங்களுக்கு புத பகவானும் சூரிய பகவானும் இருக்கார். இந்த மாதம் பிறக்கிறது, அதாவது வைகாசி மாதம் முடிஞ்சு ஆனி மாதம் பதினாறாம் தேதி கார்த்தால ஆனி மாதம் பிறந்துடுறது. அதனால் சூரிய பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதுதான் பெரிய மாற்றம் இந்த மாத இந்த வாரத்தில் வருது. கடகத்தில் பார்த்தேன்னா செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கா. துலாத்தில் வந்து கேது பகவானும், கும்பத்தில் வந்து சனி பகவானும் இருக்கா. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இதில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் வந்து எப்படி இருக்கார் அப்படின்றத வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். சந்திரன் வந்து பன்னெண்டாம் தேதி கார்த்தால், அதாவது திங்கட்கிழமை கார்த்தால பார்த்தேனால் அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அதிலிருந்து அவர் வந்து திருவாதிரை நட்சத்திரம், அதாவது பதினெட்டாம் தேதி சாயந்தரம் பார்த்தேன்னா ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு வந்து ஆதிரை நட்சத்திரத்துக்கு போயிடுறார். திருவாதிரை நட்சத்திரம் வரலும் போகிறார். அதனால் வந்து இந்த வாரத்தில் அவர் வந்து உத்திரட்டாதியிலிருந்து ஆதிரை நட்சத்திரம் வரலும் போகிறார். இப்போ வந்து யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா இந்த வாரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த நாலு ராசிக்காரர்களும் சந்திர பகவானுக்கு உண்டான பிரீத்தியான ஒரு வெள்ளை அரளி மாலை வந்து சிவன் கோவிலில் போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக கண்டிப்பாக அவர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தேனால் பதினஞ்சாம் தேதி ஏகாதசி வருது. அதற்கப்புறம் வந்து அதாவது பதினாலாம் தேதி ஏகாதசி, பதினஞ்சாம் தேதி வந்து வந்து துவாதசி. அதை தவிர சாயந்தரம், அதாவது துவாதசி கார்த்தால ஒரு பத்தரை பதினோரு மணி வரலும் தான் இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தேன்னா சாயந்தரம் திரையோதசி வந்துடுறது. சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. சிவனுக்கு ஒரு முக்கியமான ஒரு விசேஷமான தினமாக இது திர திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் கருதப்படுகிறது. ஏன்னா பிரதோஷ பிரதோஷ காலத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தை நினச்சிட்டு பிரதோஷத்தை சேவித்தாலும் கண்டிப்பாக அந்த விஷயம் பலிதமாகும் அப்படின்றது வந்து இந்த சைவர்களின் சம்பிரதாயத்தில் சொல்லியிருக்கு. இந்த வாரம் பார்த்தேலையானால் பதினெட்டாம் தேதி வந்து அமாவாசை கார்த்தால ஒரு பதினோரு மணி வரலும் போட்டிருக்கும் திதி. பதினேழாம் தேதியே வந்து அமாவாசை ஃபுல் டே இருக்கும். ஆனால் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே வர்றதுனால அமாவாசை எடுத்துக்க மாட்டா. பதினெட்டாம் தேதி கார்த்தால தான் அமாவாசை எடுத்து இப்போ பதினோரு மணிக்குள்ளே வந்து அமாவாசையும் வந்துடுது. பித்திருக்களுக்குன்னு பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணியே ஆகணும். அது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். அதன் மூலியமாக உங்களுடைய குல விருத்திக்கும் குலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமாக நிற்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து கண்டிப்பாக குலத்தின் மேலே ஒரு என்ன சொல்கிறது, உங்களால் வந்து பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுனால வந்து அமாவாசைக்கு உண்டான திதி வந்து உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. இதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் இந்த பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே வந்து துவாதசி வந்து கார்த்தால ஒரு பதினோரு மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து திரையோதசி வருதுன்னு சொன்னேன். அன்றைக்கி கிருத்திகா நட்சத்திரம் வேறு. கிருத்திகைக்கு வந்து விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து அன்றைக்கி கிருத்திகை விரதம் இருப்பாள். அதுக்கு அடுத்த நாள் வந்து அது அதாவது திரையோதசி, அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் வந்து அமாவாசையும் வந்துடுறது. ஸோ இந்த வாரம் பார்த்தேலையானால் மேஜர்லி வந்து இந்த ஏகாதசி, துவாதசி, கிருத்திகை விரதம், அதை தவிர அமாவாசை வருது. இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷத்திலிருந்து மீனம் வரை இந்த வாரமான பன்னெண்டு ஆறுலேருந்து பதினெட்டு ஆறு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. தனுசு ராசி பார்த்தலேனால் அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல அவருடைய நட்பு வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தலேனால் குரு பகவான் அஞ்சில் வந்து ராகுவோட கொஞ்சம் சம்பந்தம், ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால ராகு பகவானும் கோதண்ட ராகுவாக மாறுறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு, குழந்தைக்காக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பணயோகம் வரும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாம் வரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையும். ஆனால் கால்குலேட்டடாக ரிஸ்க் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி பகவான் சில நேரத்தில் வந்து இப்போ ரொம்ப வந்து முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி அன்னெசரியாக இழுத்துன்னு போயிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். கால்குலேட்டடாக பண்ணுங்கள், அது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். நான்காம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். அதாவது பன்னெண்டு பதிமூணு சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் வந்து நான்காம் இடத்துல இருக்கார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் லெவல்ஸ் வரும். அதாவது உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். வீடு, மனை, வாகனங்களுக்கு ஒரு புது அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பீங்க. இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பதினாறாம் தேதி மாதம் பிறகிறது, அதாவது ஆனி மாதம் பிறகிறது. ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் யாரும் வச்சுக்கிறது இல்லை. ஆனி மாதத்தில் திருமணங்கள் உண்டு, கிரகப்பிரவேசம் இருக்கிறது இல்லை. அதனால் வந்து அட்வான்ஸ் கொடுத்து அதெல்லாம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் இந்த வாரம். இதற்கு மேலே பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் வருது. அது வந்து எப்போ அப்படின்னா பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணியிலிருந்து பதினஞ்சாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்பது மணி வரலும் ஒரு பெரிய யோகம் காத்திருக்கு உங்களுக்கு. ஏன்னா திடீர் பண வரவு வரும், உங்களுக்குன்னு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இது பேங்கிங் செக்டரில் இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. பேங்கிங் செக்டர், அக்கௌண்ட் செக்டரில் இருக்கிற வாழ்க்கை, அதை தவிர டீச்சிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வாழ்க்கை நிச்சயமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான சில சில பிரச்சனைகள் வரும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை வருதுன்னா ஏன்னா குரு பகவான்றதுனால இந்த கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன்ஸ் இருக்கும், கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும், இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் அதெல்லாம் சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் கொஞ்சம் அசிடிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு பகவானுக்கு உண்ட உண்டான இந்த வயிறு பகுதியில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனாலையும் சந்திர பகவானோட சேர்ந்து பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் சந்திர பகவான் இருக்க போகிறார். ஆறாம் இடத்துல இருக்கும்போது அதாவது பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி அதிகாலை ஒரு அஞ்சு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து வேலை செய்யும் இடத்துல ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுடைய அதாவது ஏழாம் அதிபதியும் ஏழுக்கு பன்னெண்டில் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல வந்து எட்டாம் அதிபதியும் சேர்ந்துருக்கார். அதனால் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ஆறு எட்டு பரிவர்த்தனை ஆறுது ஒரு பெரிய விசேஷம். ஒரு மறைந்த இடத்தின் அதிபதி மற்றொரு மறைந்த இடத்தின் அதிபதி இருக்க ரெண்டு பேரும் வந்து மர பரிவர்த்தனை யோகம் பெறதுனால அவர்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெறறதுக்கு சமம். இதன் மூலியமாக விபரீதமான ராஜயோகம் வரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். திடீர் பணம் வர வரும். திடீர்னு வந்து நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு பார்க்க, அதாவது ஒரு பெரிய மனுஷங்களை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது இன்றைக்கி பெரிய மனுஷங்கன்னு சொன்னோன்னா பணம் படைத்தவர்களோ, இல்லைன்னா வந்து அரசியல் செல்வாக்குள்ளவர்கள், இல்லைன்னா வந்து இந்த இண்டஸ்ட்ரி, இந்த ஃப்ளாஷ் லைட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவளை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இல்லை நீங்கள் மனசில் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய விஷயமாக நினச்சி கொண்டு இருக்கிறவர்களோட போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நிச்சயம் நடக்கும். உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் வந்து சந்திர பகவான் பதினெட்டாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சு மணியிலிருந்து அங்கே இருக்க சப்தமத்தில். இந்த காலகட்டத்தில் அமாவாசை யோகம் வருது. ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் நிச்சயமாக அமைய போகிறது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அவருக்கு ஒரு வெத்தலைவாலை போட்டு வர்றதும் உங்களுக்கு இந்த வாரத்தை மேலும் நல்ல ஒரு வாரமாக ஏற்ற கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.